வணக்கத்தை பத்தி கேட்டீட்டு கூட நான் ஒன்றஒன்னு தெரியல இப்போ டெண்டர் டிஸ்டா என்ன வரையலா சொல்லுங்க ஒரு கேட் போடலாம் ஓகே அந்தrangleல வர வர அந்த காரை நம்ம நடத்திகார மாட்டேன்னா நான் கல்லு போட்டுடுங்க அதனால நம்ம ரேட்டால பெரிய ஆ இருக்கா அப்போ நான் ஜெயிச்ச நானே இப்போ நம்ம வாத்தியார்ங்க தூங்குறவங்கள அதக்கறறாங்க அவர் கண்ண விட்டு பின்னல்ல ஒரு ஒரு முதலடாலரண்ட் 356000万円ல இருந்து 556000 அப்படி அதனால ஜனந்த காலில் ஒரு கணக்குல வர வேற வழி இல்லை கரெக்ட்டா 90 லட்சம் அதுக்கு இந்த 90 லட்சம் பச்சில கரமா 100 லட்சம் பச்சில சேர்ந்து லட்சம்லாம் கையில செலவுடா